Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். Vijay makkal iyakkam வந்து அரசியல் கட்சியாக மாறுது அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அதை பற்றி பேசுவதற்காக நந்தா இணைந்திருக்கிறார். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இப்போ வந்து Vijay makkal iyakkam வந்து அரசியல் கட்சியாக மாறிக்கொண்டிருக்குது. அதுக்காக நேற்று வந்து ஆலோசனை கூட்டம் வந்து பனையூரில் போட்டிருக்காங்க. அந்த கூட்டத்தில் என்ன பேசினாங்க?
Vijay வந்து அவருடைய மக்கள் இயக்கத்தை அரசியல் கட்சியாக மாற்றணும் அப்படிங்கிற முனைப்பில் ரொம்ப காலமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். IT wing போட்டார், இலவச சட்ட அணி அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தாங்க, மகளிர் அணி இருந்துச்சு, இரவு பாடசாலைகள், அப்புறம் வந்து பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பில் முதல் மூணு இடம் பிடித்தவங்களுக்கு பரிசு, இந்த மாதிரி நிறையா செயல்பட்டுட்டு இருந்தாங்க. இதோட அடுத்த கட்டமாக வந்து அதிகாரப்பூர்வமாக கட்சியாக பதிவு பண்ணுறதுக்கான வேலையை தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதுதான் வந்து நேற்று கூட்டத்தில் பேசியிருக்காங்க. இதுக்காக வந்து பிப்ரவரி நாலாம் தேதி Vijay மக்கள் இயக்க தலைவர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையிலான ஒரு குழு வந்து டெல்லி போகிறதா சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது vijay அரசியல் கட்சி தொடங்குறார் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. பேர் பதிவு பண்ணுறது மூலமாக அதை அதிகாரப்பூர்வமாக வெளியே கொண்டு வரதுக்கான வேலைகள் இனிமேல் நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க.
சரி, அந்த கட்சியின் பேர் என்ன?
கட்சியோட பேர் என்ன அப்படின்னு இன்னமும் அதிகாரப்பூர்வமாக வெளியே வரல. தமிழ் சார்ந்த ஒரு பேர்லாம் இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
Vijay மக்கள் இயக்கத்தின் தலைவர் வந்து புஸ்ஸி ஆனந்த். இப்போ வந்து கட்சியின் தலைவர் வந்து விஜயா இல்லை புஸ்ஸி ஆனந்த் மாதிரி வேறொருவர் தான் வருவாரா?
கட்சிங்கிறது வேற, மக்கள் இயக்கங்கிறது வேறு. மக்கள் இயக்கம் அப்படிங்கிறது ஒரு ரசிகர் மன்றமாக இருந்துச்சு. பேருக்கு தான் அது மக்கள் இயக்கம்னா அது ஒரு ரசிகர் மன்றம். அதை தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. vijayakanth உம் அப்படி தான் மாற்றினார், அதன் அடிப்படையில் தான் இருந்துச்சு. இப்போது இவரும் வந்து அப்படி தான் மாற்ற போகிறாரு. ஆனால் கட்சியோட தலைவராக வந்து vijay தான் இருக்க போகிறாரு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை vijay முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை வச்சு தான் இவங்க சந்திக்க போகிறாங்க. அப்படிங்கும்போது கட்சியோட தலைவராக vijay தான் ஒரு இருப்பார் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட நூறு சதவீதம் உறுதியான ஒரு விஷயம்தான். நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ இருக்க மக்கள் இயக்க நிர்வாகிகள் அப்படியே இருப்பாங்க. அவங்களுக்கு வேறு வேறு பொறுப்புகள் கொடுக்கப்படலாம். மேற்கொண்டு வேறு கட்சியிலேருந்து வந்து சேர்றவங்க இல்லை முன்னாள் அரசு அதிகாரிகள், சமூக செயல்பாட்டாளர்கள், அந்த மாதிரி வெளியே இருந்து சேரக்கூடிய ஆட்களுக்கும் ஒரு சிலருக்கு பதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கட்சியோடைய தலைமை வந்து விஜயா இருப்பார். அதுக்கு தலைவர், பொதுச் செயலாளர், அந்த என்ன பதவி அவங்க கட்சியோட சட்ட விதி இவங்க வைக்க போகிறாங்கங்கிறத பொறுத்து இருக்குது. முதல்வர் வேட்பாளராக vijay இருக்கும்போது கட்சியோட தலைமையும் விஜயா தான் இருக்க வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து போட்டி போடலையா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வந்து தேர்தலில் போட்டி போடணும் அப்படிங்கிறது நேற்று கூட்டத்தில் கலந்து கொண்ட நிர்வாகிகளுடைய ஒரு கோரிக்கையாக இருந்துச்சு. ஆனால் இப்போ பிப்ரவரி நாலாம் தேதி தான் இவங்க வந்து அப்ளிகேஷனே கொடுக்க போகிறாங்க அப்படிங்கும்போது அது ப்ராசஸ் ஆகி வரதுக்கு பிப்ரவரி கடைசி மார்ச் கூட ஆகிடலாம். அப்படிங்கும்போது தேர்தலை பதிவு பண்ணி தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ணி ஒரு மாதத்துக்குள்ளே தேர்தலை சந்திக்கிறதுங்கிறது வந்து சாத்தியமில்லாத ஒரு விஷயம். அப்படிங்கிறனால ஆரம்பிக்கும் போதே அது வந்து ஒரு லோ இம்பேக்டில் இருக்கும் அப்படிங்கிறனால வேண்டாம், நம்ம வந்து இப்போது ஆரம்பித்து கட்சி பணிகளை கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு இருபத்தி ஆறில் முழு வீச்சில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிடலாம் அப்படிங்கிறது தான் வந்து நேற்றைக்கு எடுக்கப்பட்ட ஒரு முடிவாக இருக்குது.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் பதிவு பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் போட்டியிட போகிறாங்க அப்படிங்கிறப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து எவ்வளோ தாக்கம் இருக்கும் அந்த கட்சி?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பிக்கிறாங்க, இருபத்தி ஆறில் ஆரம்பிக்கிறாங்கிறது முக்கியம் இல்லை. மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு அவங்கள்ட்ட அபிமானம் இருக்குது, எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட அவங்க நெருக்கமாக இருக்காங்கிறது தான் விஷயம். இருபத்தி ஆறில் vijay கட்சி ஆரம்பித்தாலும் சரி, இல்லை இருபத்தி நாலில் ஆரம்பிச்சிருக்கிறத இருபத்தி ஆறுக்கு தேர்தல் சந்திச்சாலும் சரி, மக்கள்கிட்ட பெரிதாக அபிமானம் இருக்குமா அப்படிங்கிறது நம்ம யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அதிகபட்சம் போனால் இவங்களால ஒரு ஐந்து சதவீத வாக்குகளை பெறுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். vijay போட்டியிட்டால் முதல் வேட்பாளர் அப்படிங்கும்போது அவருக்கு அந்த மைலேஜ் மூலியமாக ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ஆனால் இப்போவே வந்து விஜய்க்கு வந்து இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரு ஆதரவு இருக்குது அப்படிங்கிறப்போ அவங்க இள இளைஞர்களே அதிகமாக இருக்கிறாங்க.
ரோஹிணி தேட்டரில் போயிட்டு சீட்டை உடைச்ச கூட்டம் தான் இவங்க. ஒவ்வொரு ஆடியோ லான்ச்லேயும் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஆடியோ லான்ச்சே நடத்த மாட்டேன் அப்படின்னு பேக் அடித்தாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை தான் வந்து vijay கூட்டமாக சேர்த்து வச்சுருக்காரு அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். vijay சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணுற கூட்டம் அப்படியே இருக்கா அப்படின்னு தெரியல, அப்படியே அது ஓட்டாக மாறுமா அப்படிங்கிற இன்னொரு கேள்வியும் இருக்குது. முதல் தலைமுறை வாக்காளர் ஓட்டு போடுவான், ரெண்டாவது அடுத்தடுத்து அவன் போகும்போது அந்த மாற்றம் அரசியல் புரிதல் ஏற்படும் போது அந்த இடத்துல அந்த மாற்றம் வந்து வேறையாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நடைமுறை யதார்த்தம். அப்படி பார்க்கும்போது விஜய்க்கு வந்து இளங் யங்ஸ்டர்ஸுடைய ஓட்டு அப்படியே கணிசமாக போகும்னு சொல்ல முடியாது. ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து ஒருத்தன் படம் பார்க்குறான் அப்படிங்கிறது வேற, அவனே ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து எலெக்ஷன் கைகாசு போட்டு செலவு பண்ணுவானா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதனால் இது அப்படியே வாக்குகளாக மாறும் அப்படிங்கிறது வந்து எதிர்பார்க்க முடியாத ஒன்று தான்.
காசே கொடுக்காம நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க இருக்கிறாங்க. அவங்க நம்பிக்கையில் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க எதிர்பார்க்காங்க. அதை எப்படி சொல்கிறீங்க?
இல்லை, vijay வந்து அந்த பரிசளிப்பு விழா தான் சொன்னார், காசு வாங்காமல் நீங்கள் ஓட்டு போடணும், உங்கள் பெற்றவங்க கிட்டையும் சொல்லுங்கள் அப்படின்னு. முதல்ல கா இவர் வந்து அந்த பரிசு கொடுக்கும்போதே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு அப்படின்னு பிரித்து கொடுத்தாரு. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான பரிசை வந்து மாவட்ட அளவில் தான் கொடுத்துருக்காங்க. முதல் முறையாக அதில் ஒரு அரசியல் பண்ணி தொகுதி அளவில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்டிக்ஸை பண்ணது vijay தான். அதை தாண்டி வந்து இவர் ஓட்டு போடுறதுக்கு வந்து காசு வாங்காதீங்க அப்படின்னு சொல்கிறார். இவர் பிளாக் பண்ணி வாங்காமல் இருப்பாருன்னு சொல்ல முடியுமா? இன்கம் டேக்ஸ் ரைடு நடந்துச்சு, அதில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறது நமக்கே தெரியும். அது போக இந்த பேச்சை வந்து vijay வந்து பேசின பிறகு வந்து லியோ படம் ரிலீஸ் ஆச்சு. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு முதல் நாள் டிக்கெட் விற்றாங்க. லலித்தே வந்து நிறைய இடங்கள்ல அவரே பிளாக் பண்ணி விற்றாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. நிறைய தேட்டரில் சென்னையில் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் விற்றதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. மீடியாவில் அதெல்லாம் பதிவு பண்ணாங்க. இதெல்லாம் வந்து அப்போ ஊழல் இல்லையா? ஓட்டுக்கு வந்து காசு வேணாம் அப்படின்னு அரசியல்வாதிகள் வந்து சொல்கிறாங்கன்னா நீங்களும் அப்படி தானே கொள்ளையடிச்சிருக்கீங்க. மக்கள்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு டிக்கெட்டை விற்கிறதுங்க வந்து நேர்மையான நடைமுறையா? அதை என்னைக்காவது vijay கண்டிச்சிருக்காரா? என் ரசிகர்கள் வந்து டிக்கெட் நிர்ணயிச்சு நூற்றி தொண்ணூறுவாய்க்கு மேலே எக்ஸ்ட்ரா காசு கொடுக்க வேண்டாம் சொல்லுவாரா? இல்லை சொல்லியிருக்காரா? சொல்ல மாட்டார். அதை போக வந்து நீங்கள் மக்கள்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து காசே வாங்காமல் நீங்கள் வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னால் போடா போக்கத்தவனே அப்படின்னு தான் இன்றைக்கி இருக்க மக்கள் சொல்லுவாங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ஐம்பது கோடினா கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி அவர் கை காசு போடணும், இல்லை அவருக்கு யாராவது செலவு பண்ணணும். அந்த ஸ்பான்சர் பண்ணுறது யாருங்கிறத பொறுத்து தான் விஜயோட அரசியல் வருகைங்கிறது அவருடைய சொந்த முடிவா இல்லை பின்னாடி இருந்து யாராவது தூண்டி விட்றாங்களா அப்படின்னு தெரிய வரும். ஆனால் காசு கொடுக்காம நான் ஓட்டு போட்டு சிஎம் சீட்டில் ஒருத்தர் உக்காடுறேன் அப்படின்னு சொன்னார்னா அது வந்து அடுத்து vijay வந்து அட்லி படத்தில் கதைவசனம் எழுதி படத்தில் வேணால் நடிச்சுக்கலாம் முடிஞ்சு நிஜத்தில் அது வாய்ப்பு இல்லை.
இப்போ வந்து vijay வந்து அரசியலில் வந்துட்டார். ஆனால் இன்னும் வந்து ஒவ்வொரு படங்களுக்கும் அவர் புக் பண்ணிகிட்டே தானே இருக்கிறாரு. முக்கியமாக சன் பிக்சர்ஸ் சிக்ஸ்டி நைன் மூவிக்கு கூட அவர் புக் பண்ணியிருக்கிறாரு.
ஒரு நடிகர் வந்து அரசியலுக்கு வருது அப்படிங்கிறது வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அரசியல் முழு நேர பணியாக இருந்துக்கிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இந்தியாவில் முழு நேர பணியாக அரசியலை எடுத்த நடிகர்கள் அப்படின்னு பார்த்தா ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் சொல்ல முடியும். அரசியல் அவங்க அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு பார்ட் டைம் ஜாப். இங்கே சினிமாவில் மார்க்கெட்டு போச்சுன்னா அரசியலுக்கு வருவோம் அப்படின்னு தான். ஏற்கனவே கட்சி ஆரம்பித்தார் கமல், ரெண்டாயிரத்தி பத்தொம்பது எலெக்ஷன் சந்திச்சிருக்காரு, இருபத்தி ரெண்டு சந்திச்சிருக்காரு. அவரால் முழு நேர அரசியல்வாதியாக இருந்துகிட்டு இருக்காரு. பிக் பாஸ், விக்ரம் படம், இப்போ அடுத்து வணக்கம் படம் எல்லாம் போக அரசியலுக்கு வரும்போது நாலு சூட்டு வீடியோ போடுவார், அவ்வளோதான், நாலு தொகுதியில் போய் பிரச்சாரம் பண்ணுவார். இவங்களை பொறுத்த வரைக்கும் அதுவும் வந்து ஒரு பத்து நாள் கால்ஷீட் அப்படிங்கிறது தான் நடிகர்களுடைய விஷயமா இருக்குது. அதனால் ஒன்றும் சொல்ல முடியாது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், அறுபத்தி ஒன்பது படத்தை சன் பிக்சர்ஸ் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரஜினி அரசியலுக்கு வருவார் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில் ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் மாதம் ரஜினி வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறார் அவருடைய போயஸ் கார்டனில். ப்ரெஸ்ஸில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, தமிழருவி மணியன், அர்ஜுனமூர்த்தி ரெண்டு பேர்த்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு இவங்கெல்லாம் என் கட்சி நிர்வாகிகள் அப்படின்னு சொல்கிறார். அதில் ஒரு காமெடி இருக்கும். அர்ஜ் உங்களுக்கு என்ன பதவி நான் கொடுத்தேன் அப்படின்னு இவருக்கே தெரியாமல் அர்ஜுனமூர்த்திட்டு உங்களுக்கு என்ன பதவி அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் ப்ரெஸ்ஸில் சொல்லுவார். அந்தளவுக்கு காமெடியாக அந்த ப்ரெஸ் மீட் இருந்துச்சு. டிசம்பர் மூணாம் தேதி இந்த அறிவிப்பு கொடுத்து கட்சி நிர்வாகிகள்னு அறிமுகப்படுத்தின ரஜினி அதுக்கு பிறகு அண்ணாத்தை ஷூட்டிங் ஹைதராபாத்தில் ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டிக்கு போகிறாரு. நடுவில் அவர் உடம்பு சரியில்லாமல் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறாரு. அடுத்த சில நாட்களில் வந்து ஒரு சர்க்குலர் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வருது. என்ன அப்படின்னா, ரஜினிக்கு வந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, அதனால் ஒரு அரசியலுக்கு வர மாட்டாங்க. அடுத்த நாளே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பேப்பரில் வந்த செய்தி வந்து அந்த செய்தி வந்து உண்மைதான், ஆனால் நாங்கள் வெளியிடலை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சுருக்காங்க, என்னால் மக்கள் கூட்டத்தில் இருக்க முடியாது, அதனால் வந்து நான் அரசியலேருந்து ஓய்வு பெறுறேன் அப்படின்னு கட்சியே ஆரம்பிக்காமல் நிர்வாகிகள் போட்டு அதுலேருந்து ஓய்வு பெற்றவர் தான் ரஜினி.
ஓய்வு பெறுகிறேன்.
அந்த வகையில் பார்க்கும்போது மறுபடியும் இங்கே சன் பிக்சர்ஸ் அப்படிங்கும்போது அது விஜயோடைய அரசியல் வாழ்க்கைக்கு முட்டுக்கட்டையாக இருக்குமா இல்லை ஒரு ஸ்டெப்பு பூஸ்டராக இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா கலாநிதி மாறன் தான் இளைய தளபதி அப்படிங்கிறதுலாம் இருக்காது. இளைய கட் பண்ணிட்டு தளபதி அப்படின்னு முன்னிறுத்துறான். தமிழ்நாட்டில் ஏற்கனவே ஒரு தளபதி இருந்துக்கிட்டு இருந்தார் மு க ஸ்டாலின். இன்றைக்கி வந்து ஒரு கட்சி தலைவர் ஆகிட்டார், அதனால் இருந்துக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது சினிமா துறையில் தளபதினு இவரை கொண்டு வந்து வச்சதும் சன் டிவி. ஸோ விஜயோட அரசியல் வாழ்க்கையை முற்றுப்புள்ளி வைக்க போகிறாங்களா இல்லை ஆரம்பித்து வைக்க போதா அப்படிங்கிறது அந்த அறுபத்தி ஒன்பது படப்பிடிப்புல தான் தெரியும்.
அந்த கட்சியோட கொள்கை என்னவா இருக்கும்?
vijay கடந்த காலங்களில் என்ன அரசியல் பேசியிருக்காரு இந்த மேடைகளில் இல்லை அதாவது அவர் கொடுக்கப்பட்ட இடத்துல அப்படின்னு பார்த்தோம்னா அதுவே வந்து ஒரு கேள்விக்குறி தான். ரெண்டாயிரத்தி பதினாலில் அண்ணா ஹசாரே கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்காக ராம்லீலா டெல்லி போயிட்டு வந்தார். மோடியையும் பார்த்துருக்காரு, ராகுல் காந்தியும் பார்த்துருக்காரு, என்ஆர் காங்கிரஸையும் பார்த்துருக்காரு. எந்த இடத்துல அவருக்கு ஒரு கொள்கை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு, இல்லை மக்கள் நலன் சார்ந்து மக்கள் பிரச்சனையில் vijay எந்த இடத்துல கருத்து பெருசாக சொல்லியிருக்காருன்னு தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு அப்போ ஸ்னோலின் வீட்டுக்கு போனார், அனிதா வீட்டுக்கு ஒரு முறை போனதா நினைவு. அதை தாண்டி மக்கள் பிரச்சனைகளுக்கு vijay எங்கேயுமே கருத்தே சொன்னது கிடையாது. அவருக்கும் பெருசாக கருத்து இருக்க போகிறதில்ல. vijay பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய ஆட்கள் அவங்களுடைய சுய லாபங்களுக்காகவும் அவங்களுடைய சில விருப்பு வெறுப்புகளுக்காகவும் தான் இந்த அரசியல் பிரவேசம். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் இப்போ கொள்கையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை தாண்டி பெருசாக வந்து மயிர் பிளக்கும் விவாதங்களை ஏற்படுத்துகிற அளவுக்குலாம் கொள்கை விவாதங்கள்லாம் இருக்க போகிறது முடியாது. அந்த அளவுக்கு அவருக்கும் அரசியல் புரிதலும் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை.
இப்போ வந்து vijay வந்து தனியாக இப்போ கட்சியில் நிற்கிறாரா, இல்லாட்டி கூட்டணி வச்சா அவர் வந்து ஜெயிக்கலாமா?
vijay ஒருவேளை அரசியல் கட்சி ஆரம்பித்து கூட்டணி வைக்கிறார் அப்படின்னா அவர் அவருடைய முதல்வர் கனவை வந்து மறந்துடணும்.
மறந்துடலாம்.
மொத்தமாக அதை குழி தோண்டி புதைச்சிட்டு தான் போய் கூட்டணியை வைக்க முடியும். vijayakanthுக்கும் அதுதான் நிலைமை வந்துச்சு, சரத்குமாருக்கும் அதே நிலைமை தான். யார் தனி கட்சி ஆரம்பித்தாலும் கூட்டணின்னு வச்சுட்டா இப்போ vijay நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆகுறாரு அப்படின்னா அவர் யார்கிட்ட போய் கூட்டணி வைப்பார்? முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி ஏற்றுக்கிட்டா தான் அதிமுக கூட்டணி, உதயநிதி ஸ்டாலினை ஏற்றுக்கிட்டா மட்டும்தான் திமுக, ஸ்டாலினை ஏற்றுக்கிட்டா தான் திமுக கூட்டணி.
ம்
நாளைக்கு பாஜக அண்ணாமலையோ இல்லை வேறு எக்ஸ் ஒய் இசட் இருக்காங்கன்னா அவங்கள ஏற்றுக்கிட்டா தான் பிஜேபி கூட்டணி. நாம் தமிழரில் கூட சீமானை ஏற்றுக்கிட்டா மட்டும்தான் vijay கூட்டணி. சீமான் முதலமைச்சர் தம்பி வந்தால் சேர்த்துக்கிறேன், தம்பி கூட சேர்ந்து வேலை பார்ப்பேன்னு அண்ணன் சொல்லுவார், சீமான் அண்ணன் சொல்லுவார். ஆனால் சிஎம் சீட்டை விட்டு கொடுத்துட்டு நான் முதல் வேட்பாளர் இல்லை அப்படின்னு ஒத்துக்க மாட்டார். ஏன்னா அவரும் ஜெயிக்க போகிறது இல்லை. ஆனாலும் அந்த வேட்பாளர் கனவை அவரும் விட்டு கொடுக்க மாட்டார்.
ம்
அதனால் கூட்டணி வைக்கிறதுங்கிறது வந்து அந்த கட்சியை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி கடலில் கரைச்சிறதுக்கான வேலையாக தான் இருக்கும். அதனால் கூட்டணி வைக்க முடியாது. தனிச்சு நிற்கிறாங்க அப்படின்னா முழு நேரமாக அரசியல்வாதியாக இருந்தால் மட்டும்தான் முடியும். இங்கே சீமான் பேசுகிற அரசியலில் நமக்கு மாற்று கருத்து இருக்குது. அந்த அரசியலில் நம்ம எதிர்கருத்து வச்சுருக்கோம், அந்த நிலைப்பாடில் உடன்பாடு இல்லைனாலும் அவர் முழு நேரமாக அரசியல்வாதியாக இருந்துக்கிட்டு இருக்கார். டெய்லி அவர் பிரச்சனை சந்திக்கிறார், எல்லா பிரச்சனைக்கும் வந்து அவர் கருத்து தெரிவிக்கிறார். நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒன்று அவர் பண்ணிக்கிட்டே இருக்காருங்கும்போது அவர் வந்து மக்கள்கிட்ட ஒரு லைம்லைட்டில் இருக்கார். அவராலேயே கிட்டத்தட்ட எட்டு பர்சன்ட்டுக்கு மேலே தாண்ட முடியல. அவரும் மூணு எலெக்ஷனை பார்த்துட்டார். vijay வராரு அப்படின்னா ஃபுல் டைம் பாலிடிக்ஸில் இருந்தால் மட்டும்தான் அவரால் இதெல்லாம் யோசித்து பார்க்க முடியும். அதுக்கு விஜய்கிட்டையும் பொறுமை கிடையாது, vijay மக்கள் இயக்கத்தில் இருக்கவங்ககிட்டையும் டைம் கிடையாது.
ஆனால் vijay வந்து இப்போ கட்சியில் ஆர்வம் காட்டுறத விட மூவியில் தான் இப்போ ஆர்வமே காட்டிகிட்டு இருக்கிறாரு இப்போ வரைக்குமே. ஏன்னா இப்போ இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலில் போட்டி இப்போ முடிக்கிறாரு, இப்போ தான் தேர்வு செய்கிறாரு. ஆனால் அப்படியுமே இவ்வளோ நாளுக்கு வந்து படத்துக்கு எல்லாத்துக்குமே புக் பண்ணிட்டாரு. நெக்ஸ்ட் இப்படி இருக்கும்போது அவர் இதுக்குன்னே ஒதுக்கிடுவாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, நடுவில் வந்து ஒரு தகவல் சொல்லப்பட்டுச்சு. என்ன அப்படின்னா, இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்க படம் தான் வந்து கடைசி படம், அதுக்கு பிறகு வந்து ஒரு மூன்று வருடங்களுக்கு வந்து அவர் ஓய்வெடுக்க போகிறாரு. அது வந்து சாத்தியம் இல்லை. இன்னொன்று, விஜய்க்கு இருக்க மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட நூற்றம்பது கோடி அவர் சம்பளம் அப்படின்னு சொல்லப்படுது. நூற்றம்பது கோடி அப்படின்னா அந்த படத்தோட வியாபாரம் ஐநூறு அறநூறு கோடி. அவ்வளோ பெரிய ஸ்டார்ஸை வந்து இன்றைக்கி இருக்க இண்டஸ்ட்ரி விட்டு கொடுத்துரும் அப்படின்னு சொல்ல முடியாது. அவரை தக்க வச்சுக்கிறதுங்கிறது வந்து இங்கே இருக்க டேரக்டர், ப்ரொடியூசர், டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாத்துக்கும் வந்து முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும்போது அவ்வளோ ஒரு வேல்யூபிள் ஸ்டாரை அவ்வளோ சீக்கிரம் வந்து கேப் விடுறதுக்கும் விட மாட்டாங்க. இன்னொன்று, அவருக்கும் தேர்தலில் செலவு பண்ணுறதுக்கு பணம் வேணும் அப்படின்னா நடிச்சு தான் ஆகணும். கேப் விட்றாருன்னு ஒருவேளை வச்சுக்கிட்டோம்னா கூட, இல்லை அட்லி படத்தை முடிச்சுக்கிட்டு அறுபத்தி ஒம்பது முடிச்சுட்டு கேப் விட்றாருன்னு வச்சுக்கிட்டா கூட மூணு வருஷம் கேப்பில் அவரோட இடத்த சிவகார்த்தி சிவகார்த்திகேயன் பின்னாடியே நிற்கிறாரு.
வேற ஒரு நடிகர்
இவருங்கிட்ட திரும்பினார்னா பழனிக்கு பின்னாடி சிவகார்த்திகேயன் நிற்கிறார். அண்ணே போனேன் நான் உட்காந்துக்கிறேன்ட்டு அவர் உட்காந்துருவார்.
இப்போ வந்து கட்சி அவர் ஆரம்பிக்கிறார். அவர் வந்து வேற என்ன பண்ணா அவர் வந்து ஜெயிக்கலாம்?
என்ன பண்ணால் ஜெயிக்கலாம் அப்படின்னா இங்கே மக்கள்கிட்ட போகணும், மக்கள்கிட்ட வந்து மக்கள் குறைகளை கேட்கணும், தீர்க்கணும், எல்லாம் பண்ணணும்.
கேட்கணும்.
vijay வந்து போகிற இடத்துல ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ஒரு பத்தாயிரம் பேர் ஐயாயிரம் பேரை வச்சு செல்ஃபி எடுத்துட்டால் மட்டும் மக்கள் குறை கேட்ட முடியாது. மக்களோட மக்களாக போகணும். இன்றைக்கி இருக்க பெரும்பாலான அரசியல்வாதிகள்லாம் கிரவுண்டில் இருந்து வந்தவங்க, டைரெக்டாக வந்தவங்க கிடையாது. ஒன்று ரெண்டு பேர் வந்து டைரெக்டாக வந்தவங்க தாண்டி இங்கே மக்களுடைய பிரச்சனைன்னு இருக்குது. டெய்லி நீங்கள் அறிக்கை கொடுக்கணும். நீங்கள் வந்து ஒவ்வொரு பிரச்சனை வரும். காவேரி பிரச்சனையா உங்கள் கட்சியின் நிலைப்பாடு என்னன்னு கேள்வி கேட்பான், பதில் சொல்லி ஆகணும். நீட் விவகாரம் பதில் சொல்லணும். இந்தி மொழி திணிப்பு பதில் சொல்லி ஆகணும். ஏற்கனவே ஒரு ஏழு பேர் விடுதலை பிரச்சனை வந்துச்சு, எந்த ஏழு பேர்னு கேட்டு ரஜினி மொக்க வாங்கிட்டு போனார். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு அன்றாட பிரச்சனைக்கும் நீங்கள் அறிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். டெய்லி மக்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கணும், பொதுக்கூட்டம் போடணும், மாநாடு போடணும். ஒரு ஆடியோ லான்ச் நடத்த முடியாமல் நீங்கள் வந்து கூட்டத்தை எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்ட்டு வெளியே போகிறீங்க. ஒவ்வொரு ஆடியோ லான்ச்லேயும் வெளியே ரசிகர்கள் அத்துமீறி போகிறாங்க, போலீஸ் தடியடி நடத்துது, காவல்துறை மேலே தாக்குதல் நடத்துனாங்கன்னு ஒவ்வொரு ஆடியோ லான்ச்சில் பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கும்போது இவர் எப்படி பொதுக்கூட்டம் மாநாடெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக போடுவாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. எந்த மக்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க?
நடிகரால் வந்து எதையும் தீர்மானிக்க முடியாது அப்படிங்கிறீங்க. ஆனால் ஆட்சி தீர்மானிக்கிற இடத்துலயே தொண்ணூத்தாறில் வந்து ரஜினி இருந்தார்.
நடிகர்கள் ஆட்சியை தீர்மானிக்கிற இடத்துல இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்ல போகிறதுங்கிறது வந்து அதுவும் வந்து ஒரு கட்டுக்கதை இல்லை மாயை. அப்படி தான் எப்படி வந்து mgr நடிகராக இருந்த அரசியல்வாதியாக இருந்தார் அப்படின்னு ஒரு டெம்ப்ளேட்டை வச்சு மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி தான் இதுவும். தொண்ணூற்றி ஆறில் ரஜினி சொல்லி தான் திமுக ஜெயிச்சிச்சு அப்படிங்கிறத சொல்கிறவங்க வந்து ஒன்று அரசியல் தெரியாதவங்க, இல்லை முட்டாள். அதை தவிர்த்து வேறு எதுவும் சொல்ல முடியாது. தொண்ணூற்றி ஆறில் ரஜினி கிட்ட கேட்குறாங்க, முதல்வர் வேட்பாளராக அவர் அறிவிக்கிறோம் அப்படின்னு அவர் வீட்டில் போயிட்டு ஷோ சொல்லும்போது இல்லை இல்லை நான் அரசியலுக்கு வர மாட்டேன்னு பயந்து ஒதுங்கிட்டு பிரச்சாரத்துக்கு நான் வந்து குரல் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். சரி மேடை ஏறுவீங்களான்னு கேட்டால் மேடையெல்லாம் வரமாட்டேன்னு சொல்லி சன் டிவியில் ஒரு அஞ்சு நிமிஷமாக பத்து நிமிஷமாக வீடியோ பேசிட்டு ஓட்டு போட கூட வராமல் பயந்துட்டு போய் அமெரிக்காவில் உட்காந்துருந்தவர் தான் ரஜினி. அவருனால வந்து இங்கே எதுவும் நடந்துடல. அதுவும் மக்களுக்காக அவர் குரல் கொடுக்கல. போயஸ் கார்டனில் அவர் வீட்டு வாசலில் செக்யூரிட்டி போட்டு அவரை ரோட்டில் நடக்க விட்டாங்கிறதுக்காக தான் வந்தார். அதே ரஜினி ரெண்டாயிரத்தி ஒன்றில் எந்த ஜெயலலிதாவுக்கு எதிராக ரஜினி பேசினாரோ ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஜெயலலிதா ஜெயிச்ச உடனே முதல் ஆளாக போயஸ் கார்டனில் பொக்கேயோட நின்றவர் அவர் தான். ரெண்டாயிரத்தி நாலில் பாபா பட பிரச்சனை வந்தபோது பாமகவை ஏழு இடங்களையும் தோக்கடிக்கணும் அப்படின்னு தொண்டர்களுக்கு ஆணையிட்ட ரஜினி பாமகவுக்கு எதிரான பாஜக அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்தார். விளைவு என்ன ஆச்சுன்னா பாமக மட்டும் இல்லை, பாமக கூட்டணி போட்டியிட்ட ஐ- ஐக்கிய முற்போக்கு கூட்டணி வந்து நாற்பது இடங்களையும் வெற்றி பெற்றுச்சு. அப்போ ரஜினியோட அரசியல் செல்வாக்கு அப்படிங்கிறது ஜீரோ. அரசியலை பொறுத்த வரைக்கும் திரைத்துறையில் ரஜினி சூப்பர் ஸ்டார். அரசியலை பொறுத்த வரைக்கும் ரஜினி ஒரு செல்லா காசு தான்.
ம்.
அதனால் ரஜினியை வச்சு எதுவும் பண்ண முடியாது. இதே தான் விஜய்க்கும். விஜய் ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடியை போய் பார்த்தாரு. ரெண்டாயிரத்தி பதினாலில் என்ன நடந்துச்சு? என்ஆர் காங்கிரஸை போய் அஹ், ரங்கசாமியை பார்த்துட்டு வந்திருக்காரு. என்ன நடக்க போகுது? அதனால் வந்து ஒரு நடிகர் அப்படிங்கிறத தாண்டி அன்னைக்கு கடைசி பதினஞ்சு இருபது நாளில் என்ன நடக்குது களத்தில் அப்படிங்கிறதும், யார் எவ்வளோ ஓட்டு கொடுக்குறாங்க, எந்த சாதி பெரும்பான்மையாக இருக்கோ அங்கே இருக்க பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த ஒரு அஹ், வேட்பாளர் நிப்பாட்டியிருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் சேர்த்து தான் வந்து இருக்கும். விஜயால் அரசியலை தீர்மானிக்க முடியாது. அதிகபட்சமான ஒரு எம்எல்ஏ ஆகலாம். அதுபோக வேறு கட்சியிலேருந்து ஆட்களை கவர்ந்தால் அவங்கள வச்சு ஒரு கட்சியை பேலன்ஸ் பண்ண முடியுமே வந்து, அது தவிர வேறு எதுவும் பெருசாக அவரால் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் யதார்த்தம்.
vijay என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் மற்றொரு வீடியோடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.